அத்தை, தம்பி பிறந்ததுலேருந்து இப்போ 2 வயசு தம்பிக்கு ஆக போகுது. எனக்கு இன்னும் உடலே குறைய மாட்டேங்குது. அதுக்கு என்னத்தை பண்ணலாம்?
ஆவார இலையை நிழலில் காய வச்சு உலர்த்தி தூளாக்கி தினமும் நீ தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தீன்னா உனக்கு எடை குறைஞ்சிரும்.
பாட்டி, ஏதாச்சும் ஒரு மருத்துவ குறிப்பு சொல்லுங்களேன்.
நான் சொல்லட்டா? தினமும் வந்து நீ மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வந்தீன்னா ஞாபக சக்தி வந்து உனக்கு பெருகும் தம்பி. அதே மாட்டம் மாவிலையை வந்து பொடி செய்து பல்லு துவைக்க வந்தீன்னா பற்கள் வந்து நல்ல சுத்தமாக உறுதியாகவும் இருக்கும். இந்த இதை நீ டெய்லி செய்வியா?
செய்வேன் பாட்டி. நான்
பாட்டி, விளையாண்டுக்கிட்டு இருந்தேனா அங்கே இருந்த கம்பளி பூச்சி என்னை கடிச்சிருச்சு பாட்டி. இங்கே பாருங்க காலில். உடனே வெற்றிலை சாறு எடுத்துட்டு வாங்க. வெத்தலை நல்லா சாறு புழிஞ்சு விட்டோம்னா அந்த வீக்கம் இல்லாமல் அது வடிஞ்சு பிறந்த மீன் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். பயப்படாத இரு. ஏம்மா மருமகளே, பேரனுக்கு தான் காய்ச்சலாக இருக்குல்ல, நெச்சியிலைய போட்டு தான் ஆவி பிடிச்சா என்ன, உடனே குணமாயிரும்ல?
சரிங்க அத்தை, நான் அப்படியே பண்ணிடுறேன்.
ஏம்மா மருமகளே, வயிற்றுல ஏதாச்சும் பூச்சி இதுக இருக்கா என்ன உனக்கு? அடிக்கடி வயிற்றுல தான் போய்கிட்டு இருக்கு. வயிற்று பூச்சி இருந்துச்சுன்னா வெங்காய பூவை சாப்பிட வேண்டியதானே, உடனே வயிற்று பூச்சி போகும்ல.
ஆமாத்த, மறந்துட்டேன். இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். பாட்டி, ஒரே மூக்கடைப்பாக இருக்குது இந்த பனினால. அதுக்கு என்ன பாட்டி தீர்வு?
ரோஜா மலரோட இதழை எடுத்து மூக்கில் சுவாசம் பண்ணினா மூக்கடைப்பு நீங்கும்.
பாட்டி, ஒரே ஜலதோஷமாக இருக்குது. அதுக்கு என்ன பாட்டி பண்ணலாம்?
மாதுளம்பழத்தை ஜூஸாவோ வேக வச்சு ஜூஸாவோ இல்லை வேக வச்சு பழமாக சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஜலதோஷம் குணமாகும்.
பாட்டி, ரத்த ரத்தமாக வாந்தி வருது. அது நிற்கிறதுக்கு என்ன பாட்டி பண்ணலாம்?
வெங்காயத்தை உப்பில் தொட்டு சாப்பிட ரத்தம் வந்து தீரும் தம்பி.
பாட்டி, என் ஃப்ரெண்டு மலேரியா வந்துச்சுன்னு சொன்னான். அதனால நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் பாட்டி. மலேரியா வந்தால் என்ன பாட்டி செய்யணும்?
நிலவேம்பு வேற கஷாயமாட்டம் 3 முறை குடிச்சு வந்தால் மலேரியா குணமாகும்.
பாட்டி, ஒரே மூக்கடைப்பாக இருக்குது இந்த பனினால். அதுக்கு என்ன பாட்டி தீர்வு? ரோஜா மலரோட இதழை எடுத்து மூக்கில் சுவாசம் பண்ணினா மூக்கடைப்பு நீங்கும். பாட்டி, ஒரே ஜலதோஷமாக இருக்குது. அதுக்கு என்ன பாட்டி பண்ணலாம்? மாதுளம்பழத்தை ஜூஸாவோ வேக வச்சு ஜூஸாவோ இல்லை வேக வச்சு பழமாக சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஜலதோஷம் குணமாகும்.
பாட்டி, ரத்த ரத்தமாக வாந்தி வருது, அது நிற்கிறதுக்கு என்ன பாட்டி பண்ணலாம்? வெங்காயத்தை உப்பில் தொட்டு சாப்பிட ரத்த வாந்தி தீரும் தம்பி. பாட்டி, என் ஃப்ரெண்டு மலேரியா வந்துச்சுன்னு சொன்னான், அதனால நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் பாட்டி. மலேரியா வந்தால் என்ன பாட்டி செய்யணும்? நிலவேம்பு வேரை கஷாயமாட்டம் 3 முறை குடிச்சு வந்தால் மலேரியா குணமாகும்.